அவன் யாருன்னு எனக்கு தெரியலையே.
தெரியாதா? ஐயோ ஐயோ, என்னப்பா இது, என்னப்பா இது, தெரியாது உத்தியா?
எனக்கு தெரியாது பாட்டி அவன் யாருன்னு.
ஓடியா பிடிக்கணும்.
எப்படி போய் பிடிக்கிறது?
ஏன் எப்படி பிடிக்க தெரியாது? காலையில வருதா?
நவாப்பழம் அரை கிலோ 50 ரூபா.
எவ்வளவு இது?
அரை கிலோ 50.
சரி போடுங்க, நல்லா போடுங்க. என்ன காயெல்லாம் போடுறீங்க?
காய் கடையில் போகிறோம், சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டா தானே அதோட ஜூஸ் இருக்கு.
யாரு எனக்கு எப்படி தெரியும்?
வந்து 50 ரூபாய்க்கு தூக்கிட்டு போயிட்டாண்டி.
100 ரூபாமா?
4 அப்பு கூட வேணா நீ நிற்கிறது இல்லை.
அம்மா நான் கொடுத்துட்டேன்.
நல்லா இருக்குதா கதை? நீ இல்லை கதை தான் அது. சரியான கதை இது, சரியான கதை இது.
ஏம்மா என்கிட்ட இருந்தது 100 ரூபா தான் உன்கிட்ட கொடுத்தா புடின்னு ஓட்டுறேன். நான் என்ன பண்ணிட்டேன்? உங்கள்கிட்ட தானே கொடுத்தான்.
நல்லா இருக்குதா கதை? நீ காசு 50 ரூபாயா?
நீ
கையில வச்சு
அம்மா ஓட்டாமா?
நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போப்பா.
ஏம்மா 100 ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தேன், 50 ரூபா.
நீ என்கிட்ட கொடுத்தேன்னா சொன்னா அப்புறம் ரொம்ப பயங்கரமா ஆயிடுவான் அப்புறம், தெரியுமா?
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
இல்லம்மா 100 ரூபா கொடுத்த,
இல்ல நீ இப்படின்னா உன் கையில இருந்தானே அவனுக்கு புடுங்கண்ணா.
100 ரூபா கொடுத்தா
50 ரூபா கொடுமா.
நான் ஏன் 50 ரூபா தரணும்? போலீஸ்க்கு தான் போன் பண்ணணும், அவ்வளவுதான்.
நீ பழம் வச்சுட்டு போப்பா.
100க்கு தான் போன் பண்ணணும், வேற வழி கிடையாது.
இப்ப இந்த பணத்தை எடுத்துட்டு போட்டுமா?
நீ எடுத்துட்டு போனா கூட போப்பா, முதல்ல நான் கிளம்புங்கப்பா முதல்ல. அவன் உனக்கு தெரியாதவன், அவன் பிடிக்க போறான்.
அவன் தெரிஞ்சிருந்தா
சார் தெரியாதுமா.
சரி விட்டுரு அந்த கதை விடாம. நான் அவன் விளங்காதவன் தான் போயிடுவான். நான் சாக போயிடுவான்.
ஆனா நீ சொன்னீங்களா அந்த வார்த்தை, பரவாயில்ல பழம் எடுத்துட்டு போன்னு சொன்னீங்களா?
அவ்வளவுதான். ஏன்னா வேற என்ன கூட போய் வாக்குவாதமா பண்ணிட்டு இருக்க முடியும்?
இல்ல
இந்த பிளாட்டு போலீஸ் போன் பண்ணி விட்டுருவாங்க.
நாங்க ஃபுல்லா கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கேமராவா?
கேமரா வீடியோ வீடியோ நம்மளால தான் புடிக்கணும் ஒண்ணு. எவ்வளோண்ணா இது?
1/4 கிலோ 60, அரை கிலோ 100.
அண்ணா இதுல ஒரு 1/4 கிலோ விடும்.
பலாசல கால்
200.
எப்படி திருட்டு வர்றானோ, அப்படி பழத்தை கூட விட மாட்டானோ. சரியான திருட்டு போயிடலாம் இருப்பானோ. சாரண
தம்பி எங்க போற? காசு காசு இப்போ வாங்கினது காசு யாரு?
எதுக்கு அண்ணா? நான் தான் வாங்கவே இல்லை, அவன் புடிங்கிட்டு ஓட்டானே.
அவன் புடின்னு போனா உன் கையில இருந்தானே புடின்னு போனா? காசு நீ தானே தரணும், யார் தருவா? ஓ, உன் கையில இருந்தானே புடின்னு போனா, காசு கொடுத்துட்டு போக முடியாது.
ஆனா நீ செட் பண்ணி வச்சிருக்காள், அழகா புடிக்கிட்டு போவான், நீங்க அடுத்து வந்து விற்கிறதுக்கு.
ஓ, நீ செட் பண்ணிக்கிற வச்சாலா? இப்பதான் எனக்கு தெரியுது நீ செட் பண்ணிக்கிறியா?
நான் என்ன செட் பண்ண போறேன்? நான் தான் காசு கொடுத்து, நான் காசு சரி வாண்ணா, என்ன அரை கிலோ போடணும்,
ரெண்டுத்தையும் சேர்த்து காசு கொடுத்துருவியா நீ?
இதுக்கு மட்டும் தரேனா?
ஏய், வெறி ஏத்திட்டு இருக்க நீ, என்ன ஆகுமே தெரியாது. காசை கொடுத்துட்டு போடா.
அவன் திருடிட்டு போனது என்ன மிரட்டுறீங்க?
நீ தான் கொடுக்கணும். உன் கையில இருந்தாலும் திருடிட்டு போனா உங்காளா?
என் ஆள் கிடையாது, நான் எதிரா என் ஆளு. அவன் என்ன ஃபிகரா ஓடுது என் ஆளுன்றீங்க.
போய் புடி போ.
எவ்வளவு இது?
3 கிலோ 100 ரூபாய்.
ருமானியாவா?
ஒட்டு மாம்பழம் கிளிமூ.
கிளிமூக்கா?
ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கும். மொத்தம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வந்தாங்க.
தட்டு கொடு. ஒரு கிலோ
1.5 கிலோ 50. 3 கிலோ.
இந்த இதை போடு. இந்தாம்மா.
யார் இது? தெரிஞ்ச பையனா?
யாரு
யார் அப்படி அந்த மாதிரி யோசனை?
அவன்? யாருன்னு தெரியாதே.
பைய பிடிங்கினாரா?
பைய புடிங்கிட்டு ஓட்டான்.
என்ன குரங்கு என்ன நாய்ங்களா இருக்காங்க. எவ்வளோ திமிருக்காரன்.
அப்பா, வயசானவங்க அவங்க உன்கிட்ட குத்துட்டாங்களா இல்லையா?
அவங்களே குரங்கு, நீங்களே பார்த்துங்க.
ஆ, காசு கொடு. காசு நீ அவங்கள்ட்ட குத்துரு.
புடி புடி.
அவரு பிடிங்கன்னு போயிட்டாரு.
இது என்னம்மா இது? எல்லாம் நீங்க சொன்னாலா?
இவரு மாங்காய் வாங்கினாரு. ஒரு பையன் இழுத்துன்னு ஓடிட்டான்.
ஆ, என்ன
கையில இருந்து புடிங்கின்னு
ஒரு மாங்காவா? ஒரு மாங்காவா?
பையன் புடிங்கின்னு போயிட்டான்.
1.5 கிலோ இப்படின்னு ஓட்டான்.
ஆ,
காசு ஓட்ட முடியும் ஓட்டான்.
தப்புனா எல்லாத்தையும் கைக்கு அவதானா.
இப்ப 50 ரூபா இவங்க தானே எனக்கு கொடுக்கணும்.
அவங்க எப்படி உங்க கையால் பிடிங்க போவானா?
நம்ம கையில புடுங்க. அவரை டைலரை கேளுங்க.
உங்க கையில இருந்தா.
கையில இருந்து பிடிக்கிட்டு போனாலும் எப்படி?
அண்ணா அவங்க இருப்பாங்க.
குடி பாட்டி.
ஆ
ஐயா நேர்மையானவன் பாட்டி நானு. உயிரை கொடுக்க சொல்லுங்க, உயிரை கொடுப்பேன் இந்த இடத்துலயே.
50 ரூபாய் யார்?
அந்த வரான் பாரு பாட்டி, அவன் வரான் பாரு. அவனை கேளுங்க, எதுக்குடா புடிங்கிட்டு போட நாக்கு புடுங்கன்னு கேளு.
வந்துக்கிறாங்க உங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு.
தலைவர் எப்படி இருக்கீங்க?
ஐயா நல்லா
வா கண்டா.
எல்லாம் உங்க வீடியோ தான் பார்த்து பார்த்து எல்லாம் சிரிச்சுனே இருக்கிறோம்.
வியாபார நேரத்துல விளையாட்டு உனக்கு சும்மா ஒரு ஃபன் வீடியோ மாதிரி எடுத்துட்டு இருக்கோம்மா. ஏய்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ரெண்டு நையா ए तुम्हारा या ना कुछ नहीं मालूम है? अच्छा मैं बहुत जाए के लिए ए விளையாடுறீங்களா?
நான் இல்லைங்கடா, நான் இல்லைங்கடா.
அப்ப எல்லாம் நீங்க உங்க டீம் ஆளு. இப்ப வாங்க விடுறது இல்ல.
நான் டீமான.
அந்த பக்கம் வந்தனா அவ்வளவு மரியாதை கிட்டும். பையா
நீங்களே காசு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எனக்கு
எவ்வளவு ஆச்சு காசு? எவ்வளவு ஆச்சு?
ஒன்று வச்சா எனக்கு 40 ரூபா.
40 ரூபா. இந்த புடி காசை புடி. அவனை சாப்பிட்டதுக்கு நான் காசு கொடுக்கணும். நான்
இது வேணாண்ணா, விட்டுருங்க, வேணாம் வேணாம்.
அப்படி கிடையாது. உன் மனசு இருக்குல்ல, மனசுக்காகவே நான் கொடுக்குறேன். புடி, படபடப்பா இருக்காத, தைரியமா இரு. நான் வந்து யூடியூப் சேனல் இங்க பாரு, கேமரா அங்க வச்சுருக்கோம்.
ஆ ஆ
இங்க ஒரு கேமரா இருக்கு. பிராங்க் சில்லறை வாங்கிட்டு வா, போ சாப்பிடு. காசு கூட கொடுக்கணும்னு சொல்றேன், எப்படி அது?
என்ன பண்ணுறது?
எனக்கு 40 ரூபா விடு, எனக்கு 40 ரூபா விடு.
சரியான கஞ்ச பையடாடி.
60 ரூபா விடுங்க. ஓகே, ரொம்ப நன்றியா. சரி ஓகே, போய் சொல்ல பாரு. பாரு, உன் வியாபாரம் தூள் கலப்போம். ஓகே கேஸ், பாத்தீங்களா அவர் பாத்தியா சாப்பிட்டா காசு நீ கொடுத்தா கொடு, இல்ல போ அப்படின்றா. அப்படி நான் மனுஷங்க சாப்பாட்டு விஷயத்துல விட்டு கொடுத்துட்றாங்க. பசி சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுறாங்க. அந்த மனசே மனசுதாங்க.
எவ்வளோம்மா இளநிய? செவ்வாழ்னியா ஒண்ணு போடுமா? இளநி வேலையெல்லாம் ஏறி போச்சா? நாட்டு நடப்பு ஒன்றும் சரியில்லை. ஆ, நாட்டு நடப்பு ஒன்றும் சரியில்லைம்மா.
ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ உள்ள காலகட்டம் சரி கிடையாது. கேட்கறேன், சும்மா கேட்குறேன்.
பார்க்கலாம். ஆமா,
எவ்வளோம்மா? இந்தாம்மா. சும்மாண்ணா
யார் அது?
யாரும் உங்களுக்கு தெரியாதா?
தெரியலையே.
என்னம்மா புடியில் ஓட்டான், சந்தில ஓட்டானா?
ஆ தெரியும்ல.
அவன் யாருன்னு எனக்கு தெரியலையா.
தெரியாதா? ஐயோ ஐயோ, என்னப்பா இது, என்னப்பா இது, தெரியாது உட்டியா?
எனக்கு தெரியாது பாட்டி அவன் யாருன்னு.
ஆ
எப்படி வந்து அவங்க தான் கையில கிட்ட பிடிக்கணும் ஓடல மறு இருக்கு வேணா. என்ன தின்றான்? சோறு தானே தின்றான். அது வரைக்கும் வரணும் கூடாதுப்பா.
ஐயா என்ன திங்கிறான்னு அவன் பார்த்தான். அட கழிச்சாலே பண்றான்ல இந்த பட்ட பகல்ல.
எவ்வளவு காசு குத்த?
100 ரூபா தாளு.
வேற அவங்க செலவு போற மேடம் பிடிங்க மாட்டா போயிட்டு, செலவு போற மேடம் பிடிங்க மாட்டா போயிட்டு
உங்கள்ட்ட இருந்து புடிக்கிட்டு போனா நீங்க சும்மா இருப்பீங்களா? அது எப்படி செலவு காட்டுனா என்ன, எப்படி போய் பிடிக்கிறது?
ஓடுவா பிடிக்கணும். ஏன் எப்படி பிடிக்க தெரியாது? காலையில வருங்க
ஷூட்டிங் எடுக்கிறோமா? எங்க பாத்தீங்க?
அதை பாத்துருவேன்ல.
யாரா?
பாக்குறேன், வராரு தம்பி.
வா, அவன் ஷூட்டிங் பாக்குறான். இவனை பாத்தீங்களா?
எனக்கு தெரியும்.
இந்த ஓட்டம் ஓடுறீங்க.
உங்க பேசுறேன்,
போய் சுத்தி வந்துட்டேன், உலகமே சுத்தி வந்துட்டேன்.
அதான் என்ன காசு வாங்க போறேன்ல,
உங்க பேசுறேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சினிமாக்காரன் மாதிரி இருக்கானா?
ஓடிதான் ஆகணும்.
எனக்கு ஆள் எப்படின்னு தெரியும், கண்டுபிடிப்பேன் நான் நல்லாவே.
இந்த பாட்டு கிழி கிழி கிழிக்குது. அவன் நாசமா போவான், அவன் நாசமா போவான், நல்லா இருப்பான், நான் விளங்காம போவான்.
அதான் ஏதோ சண்டை போட்டாங்க. என்ன பாட்டியா? என்ன பாட்டியா?
வாயில ரெண்டு பல்லு புடிங்கிட்டு போவ. மாட்டு சாணத்தை திங்கிறானா மனுஷ சாணத்தை திங்கிறானா?
என்ன பாட்டியா?
அவங்க செச விட்டு நான்
ஆனா எனக்கு தெரியும், நீங்க இந்த சீனை எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எப்படி பார்த்தேங்க?
நான் நல்லா தெரியும். எனக்கு கடவுள் அருள் கொடுக்குறாரு, நான் எனக்கு தெரியும்.
பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கிறான்.
பாட்டி இதெல்லாம் என்ன நல்லதா பாட்டி?
இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், இப்பெல்லாம் வேண்டாம்.
இல்ல
அது சின்ன தம்பி.
ஒரே ஒரு பொண்ணு தான் காதலிச்சா, அது கை விட்டுருச்சு. நான் என்ன பண்றது?
கையை விடுற அளவுக்கு நீ
<laughs> பாட்டு நான் உண்மையா காதலிச்சு நான் வந்து ஐபோன்லாம் வாங்கி கொடுத்தேன்.
புடிச்சு கட்டி போடு. போன வரைக்கும் போயிருக்குது.
2 பவுன் செயின் எடுத்து போட்டேன், மோதிரம் எடுத்து கொடுத்தேன்,
பாருமா பாருமா.
ஸ்கூட்டி வேணும் கிடைச்சு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தேன்.
கார் உள்ளவனை பார்த்துட்டு போயிடுச்சு வாட்டி.
அதுவும் வாங்கி
அது என்ன பண்ண
அது ஒருத்தன் கார்ல வந்தாங்க, அவங்க கூட பிக்கப் ஆகி போயிடுச்சு. பொண்ணுங்களே ஏமாத்துறாளுங்க.
பொண்ணுங்க ஏமாத்துறா, பிள்ளைங்க தான் ஏமாத்துதுங்க.
பொண்ணுங்க என்னங்க
ஆமா, பிள்ளைங்க தான் ஏமாத்துதுங்க.
கைய கொடு.
அதுக்கு நான் ஐஸ் வச்சு பிள்ளைங்க தான் ஏமாத்துதுங்க.
நீங்க தான்டா ஏமாத்துறீங்க பாட்டி.
பொண்ணுங்களே பணக்காரி பார்த்து பணக்காரனை பார்த்தா ஓடிடுவாங்க.
ஒண்ணு நீங்க பரவாச்சா பாத்தியா பாத்தியா போனீங்கன்னா என்ன பண்றது? பின்னாடியே வாங்க வாங்க, நீங்க தானே போறீங்க.
நீ பாட்டியா பாட்டியா பணக்காரச்சி பசங்க பொண்ணுங்க பாக்குது இல்ல, இவங்க அழகான பொண்ணு இல்லைன்னா பாக்குறாங்களா? பொண்ணு வெள்ளை தோலா இருக்கணும், ஆள் லட்டு மாதிரி.
5 பொண்ணு தான் நான் லவ் பண்ணி ஏமாத்திக்கிறேன், அவ்வளவுதான்.
எப்படி 5 பொண்ணு தான் ஏமாத்துறியா இல்ல 10 பொண்ணு ஏமாத்துறியா?
எத்தனை பொண்ணு லவ் பண்ணாலும் நல்ல பொண்ணாதான் வரும்.
சொன்னீங்க.
அப்பாவி பாட்டி, என் மோத்த பாருங்களா.
நீ ஆமா பார்த்தாலே தெரியுது. ஐயா செம காமெடி அடிக்கிறியா நீ?
பார்த்தாலே தெரிஞ்சு மூஞ்சில புண்ணூலு அந்த இது தெரியுது.
பார்த்தாலே தெரியல. இந்த மூஞ்சிக்கும் அந்த மூஞ்சிக்கும் பாரு.
பார்த்து இங்க வாங்க, நல்ல யார் திருட்டு பையனும் பார்த்து சொல்றீங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க பாட்டி, யாரு?
உன்னை பார்த்தா தான் இந்த தலைக்கும் அதுக்கும் அப்படி சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மாடியில இருந்து ஒருத்தன் தற்கொலை பண்ணி கீழே விழுந்துட்டானா. எல்லாரும் அவனை பாக்குறதுக்கு இட்லி எடுத்துட்டு வர்றாங்களா?
ஏன் தெரியாது?
ஏன்னா உளுந்தவன் சட்னி ஆயிட்டான். அதை தொட்டு இட்லி எடுத்து வர்றான்.
உங்க மனசு இருக்குல்ல பாட்டியா, அதுபடி நல்லா இருக்கு. அவங்க அவங்க எதுவுமே சொல்லடா. பணம் போட்டா வர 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 பாட்டி
வருமா பாட்டியா? பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது பாட்டியா.
வாப்பா வாப்பா, கிடைக்கிறது கிடைக்கும். தை மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும்பா.
பாட்டி பாட்டியா அவனுக்கு பாட்டி இங்க பாருங்க, அவனுக்கு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, அவனுக்கு பொண்ணு அமைய மாட்டேங்குது.
தை மாசத்துல கிடைக்குங்களா பாட்டி? தை மாசத்துல கிடைக்கும்.
எங்கப்பா பொண்ணுங்குது, பிள்ளைங்க தான்ப்பா இருக்குது நிறையா.
அது புள்ளிங்க, ஓ புள்ளிங்களை சொல்றான். இப்ப ஒண்ணு இல்லம்மா, இப்ப உனக்கு பிடிச்ச திஷ்டி கழியணும், காரி மூஞ்சி ஓடல
எத்தனை பொண்ணு தான் லவ் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு 10 பொண்ணு ப்ரப்போஸ் பண்ண என்ன பாட்டி பண்றதா?
பாட்டி, அது எல்லாமே கல்யாணம் ஆன பொண்ணு.
ஐயா அதெல்லாம்
ஐயா
சரி ஓகே பாட்டி வரேன். பாட்டா பாட்டா போட்டா.
ஹாய் அண்ணா,
அண்ணா நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆட்டோ ஓட்டுறீங்க?
டெய்லி உங்க வீடியோ பார்ப்பேன்.
சரி சரி சரி.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ஆட்டோ ஓட்டுறீங்களா? பரவாயில்ல.
நானும் சரி அங்க ஆளை பார்க்கலாம் பார்க்கும்போது உங்களை பார்க்கலாம் பார்க்கலாம் எங்கன்னா பார்க்க முடியுமா?
அப்படியா? உழைச்சு சம்பாதிக்கிறீங்க.
பின்ன என்ன,
இவங்கெல்லாம் எவ்வளவு பாரு ஏச்சிக்கிட்டு சம்பாதிக்கிறீங்க.
நான்லாம் என்னங்க, நானும் உழைக்கிறேன் தானேங்க இந்த சேனலுக்காக.
டெய்லியும் உங்க வீடியோ தான்.
எந்த ஏரியாம்மா?
ஏன்னா ஆட்டோ ஓட்டி வேற வேலை என்ன இருக்கு, பாக்குறதா வேலை.
எந்த ஏரியா நீங்க?
இது ஆலப்பாக்கம் தான் கேஜிஎஃப் தேட்டர் இருக்குல்ல.
பர்மா நகர், ஆலப்பாக்கம் தானே? ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம்.
அப்படியா?
வாங்க பார்த்து போங்க.
நல்லபடியா இருக்கு.
Okay, take care, bye.
Bye bye.
சொல்லுங்க, எல்லாரும் வளரணும் ஐயா, எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நான் சப்ஸ்கிரைப்
யாரு சப்ஸ்கிரைப் ஆரஞ்சு மிட்டாய் சொல்லலாம்னு நினைச்சாராம்.
சொல்லியா? நம்ம சேனல் தான், பக்கத்து சேனல் தான்.
தப்பு எல்லாம் நம்ம ஆளுங்க தான், நம்ம டீம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி ரைட்.
எல்லா சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லபடியா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நீ நல்லவன்னு நம்ப மாட்டாங்களா?
ஹை கைஸ், உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியாமல் ரொம்ப மன உளைச்சல் இருக்கீங்களா? ப்ரொமோஷன் பண்ணால் நிறைய லட்ச லட்சமாக செலவாகும்னு பயப்படுறீங்களா? உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ரொம்ப கம்மியான விலையில உங்களுடைய பிஸ்னஸை நாங்கள் ப்ரொமோட் பண்ணி தரோம். ஸோ நீங்கள் டிஸ்பிளேல உள்ள இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஷாப்போட டீட்டெயில் மட்டும் நீங்கள் அனுப்புங்க. எங்கள் டீம்லேருந்து அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நல்ல கம்மியான ப்ரைஸில் உங்களோட பிஸ்னஸை நாங்கள் டெவலப் பண்ணி தரோம். ஸோ எங்களோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயம் பண்ணாலும் கம்மியான விலையில பண்ணணுங்கிறதா எங்களோட நோக்கம். ஸோ உடனே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் பிஸ்னஸை நாங்கள் டெவலப் பண்ணி தரோம்.